அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் ஒன்பதாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் எழுதிய திருப்பாவையின் ஒன்பதாவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளை மணிக்கதவம் தாழ் திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ? உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் என்று ரொம்ப அற்புதமா இந்த பாடலை எழுதியிருக்காங்க. கடந்த ரெண்டு பாடல்லையும் உறங்குகின்ற தன் தோழியை எழுப்புவதாக தான் ஆண்டாள் நாச்சியார் எழுதியிருந்தாங்க. இந்த பாடலும் உறங்குகின்ற தோழியை தான் எழுப்புறாங்க. தான் எழுப்பியும் எழுந்திருக்காதனால அவங்க அம்மாவை விட்டு எழுப்ப சொல்றாங்க. தூமணி மாடத்து, அந்த பெண்ணினுடைய வீடு எப்படி இருக்கான், மணிகளால் பதிக்கப்பட்டு ரொம்ப அழகா இருக்கான். சுற்றும் விளக்கெரிய, அந்த வீடு முழுவதும் விளக்கினுடைய ஒளி ரொம்ப பிரகாசமா இருக்குதான். தூபம் கமழ, வீடு முழுவதும் அகில் சந்தனம் போன்ற நறுமண பொருட்களுடைய வாசனை வீசுதான். துயிலணை மேல், பார்த்த உடனே உறங்குகின்ற ஆசையை எழுப்பக்கூடிய ரொம்ப அழகிய மெத்தை, அந்த மெத்தை மேல கண் வளரும் உறங்குகின்ற தோழி. மாமன் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய். ரொம்ப அழகான வீட்டுல அழகான மெத்தையில உறங்குகின்ற பெண்ணே, உன்னை எழுப்புவதற்காக நாங்கெல்லாம் வந்து வாசல்ல நிக்கிறோம், கொஞ்சம் நீ எழுந்து உன்னுடைய வாசல் கதவை திறந்து வரியா என்று கேட்கிறார் ஆண்டாள். மாமீர் அவளை எழுப்பீரோ. இவ்வளோ நேரமா ஆண்டாள் எழுப்புனாங்க இல்லையா, அவங்க எழுப்பியும் எழுந்திருக்காதனால தோழியினுடைய அம்மாவை விட்டு எழுப்ப சொல்றாங்க. மாமி மாமி கொஞ்சம் அவளை எழுப்பி விடுறீங்களா, நாங்கெல்லாம் மார்கழி நீராடுறதுக்கு போகணும், ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் உன் மகள் எழுந்திருக்கவே இல்லையே, அவளை கொஞ்சம் எழுப்பி விடுங்களேன் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் கேக்குறாங்க. உன் மகள் தான் ஊமையோ. அவங்க அம்மாவும் போய் எழுப்புறாங்க. அப்பவும் அந்த பெண் எழுந்து வெளியில வரல. ஆண்டாளுக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, நாங்க இவ்வளோ நேரம் நாங்க எழுப்புனோம், அதுக்கடுத்து மாமியும் எழுப்புனாங்க, ஆனா இன்னும் அந்த பெண் எழுந்து வரலையே, ஒருவேளை எழுந்துட்டேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பெண் ஊமையாக இருப்பாளோ. அன்றி செவிடோ, பொழுது விடிஞ்சிருச்சுங்கிறத சொல்ற மாதிரி பறவையெல்லாம் கத்துது, தைரரவம் சத்தம் கேக்குது, நாங்கள் திருமாலினுடைய நாமத்தெல்லாம் சொல்லி பாடுறோம், நீங்களும் போய் எழுப்புறீங்க, இன்னும் உங்களை பெண் எழுந்திருக்கவே இல்லையே, ஒருவேளை அவ செவிடா இருப்பாளோ என்று ஆண்டாளுக்கு சந்தேகம் வருதான். அனந்தலோ, உண்மையிலேயே அவ ரொம்ப உறங்கிட்டாளோ, அதனாலதான் இவ்வளோ நேரம் எழுப்பியும் எழுந்திருக்கவே இல்லையா.
ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, மந்திரம் போட்ட மாதிரி அவ உறக்கத்துல இருக்காளோ. மா மாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். மா மாயன் மாயங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன், மாதவன் நம்மளையெல்லாம் ஆட்கொண்ட கண்ணன், வைகுந்தன் நமக்கு சொர்க்க வாசலை திறக்கக்கூடிய வைகுந்தன் என்று திருமாலினுடைய நாமங்கள் பலவற்றை சொல்லி நாங்க பாடுறோமே, அந்த நாமத்துல ஒன்ன சொல்ல, அவருடைய பாடல்கள்ல ஒன்ன பாட எழுந்து வரமாட்டாயா தோழி, எழுந்து வா, நாம் மார்கழி நீராடலாம் என்று இந்த பாடலை நிறைவு செய்துள்ளார் ஆண்டாள் நாச்சியார். திருப்பாவையில இருக்கிற முப்பது பாடல்ல ஒன்பது பாடல்கள் ஆண்டாள் நாச்சியார் உறங்குகின்ற பெண்ணை எழுப்புற மாதிரி தான் எழுதியிருக்காங்க. அது உண்மையிலேயே உறங்குகின்ற பெண்ணை எழுப்புவதற்காக அமைந்த பாடல்னா கிடையாது. உறக்கம் போன்ற பல மாயைகள்ல மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பொன் மேல பொருள் மேலெல்லாம் நிறைய ஆசைப்பட்டு அந்த மாயையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாயைகள் எதுவும் நம்மளை இறைவனை நோக்கி நகர்த்தாது. அந்த மாயையிலிருந்து வெளியில வந்தாதான் இறை நெறிக்குள்ளேயே நம்மளால போக முடியும். அதனாலதான் ஆண்டாள் நாச்சியார் ஒன்பது பாடல்கள்ல உறக்கத்தை கலைக்க வேண்டும் என்பதை போல மாயையிலிருந்து வெளிப்பட்டு வாருங்கள், இறை நெறிக்கு வாருங்கள் என்று அழைத்து ஒன்பது பாடல்களை ரொம்ப அருமையா எழுதியிருப்பாங்க. நாளை மற்றும் ஒரு பாசுரத்தோடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.